மணிப்பூரை வேடிக்கை பார்த்தவர்களும் தண்டிக்கப்பட வேண்டும். மக்களவையில் கனிமொழி mp ஆவேசம். மக்களவையில் மணிப்பூர் விவகாரத்தை எழுப்பி கனிமொழி mp ஆக்ரோஷமாகவும் உணர்வுபூர்வமாகவும் உரை நிகழ்த்தினார். அவர் பேசியதாவது: மணிப்பூரில் நிர்வாணமாக அழைத்து செல்லப்பட்ட இருபத்தி ஓரு வயது பெண்ணை காப்பாற்ற முயன்ற அவரது தந்தை மற்றும் சகோதரன் கொல்லப்பட்டுள்ளனர். அந்த கும்பல் அந்த குடும்பத்தை துரத்திய போது அவர்கள் போலீஸ் ஜீப்சியை நோக்கி ஓடினார்கள். தங்களை காப்பாற்றுமாறு அந்த வண்டியில் இருந்த போலீசாரிடம் கெஞ்சினார்கள். ஆனால் அந்த கும்பல் அந்த இளம் பெண்ணையும் அவரது தந்தையையும் அவரது சகோதரனையும் அங்கிருந்து அடித்து இழுத்து சென்றது. அத்தனை அத்துமீறல்களையும் காவல்துறை அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. தேசிய பெண்கள் ஆணையமும் மாநில பெண்கள் ஆணையமும் இதனை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. துரதிருஷ்டவசமாக அந்த வீடியோ பரவாமல் இருந்திருந்தால் இந்த விவகாரம் எதுவும் தெரிய வந்திருக்காது. இந்த வழக்கில் சிலரை கைது செய்துள்ளார்கள். ஆனால் அந்த கும்பலிடம் அவர்களை ஒப்படைத்த காவல்துறையினர் மீது எந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது? மகாபாரதத்தில் வரும் திரௌபதியை மேற்கோள் காட்டி பெண்களின் உடை உரிக்கப்பட்டதை இங்கு குறிப்பிட்டார்கள். மணிப்பூரில் நிர்வாணமாக்கப்பட்ட பெண்கள் கூட ஏதாவது ஒரு தெய்வத்தை வணங்கி தங்களை காப்பாற்றுமாறு கெஞ்சி இருப்பார்கள். ஆனால் தெய்வம் வராவிட்டாலும் அரசு அவர்களை காப்பாற்ற வந்திருக்க வேண்டும். மகாபாரதத்தை சரியாக படித்தவர்களுக்கு தெரியும், இந்த குற்றத்தை செய்தவர்கள் மட்டும் தண்டனைக்குரியவர்கள் அல்ல. இதனை மரம் போல் நின்று வேடிக்கை பார்ப்பவர்களும் தண்டனைக்குரியவர்கள். இந்த விஷயத்திற்கு மட்டுமல்ல, ஹத்ராஸ், கத்துவா, உன்னாவ், பில்கீஸ் பானு, மல்யுத்த வீராங்கனைகள் என இந்த அனைத்து விவகாரங்களிலும் குற்றவாளிகளும் அவர்களை தண்டிக்காமல் வேடிக்கை பார்ப்பவர்களும் தண்டிக்கப்பட வேண்டும்.